வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் திரைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இந்த திரைத்துறை அப்படிங்கிறது வந்து தமிழில் இப்போ எம்ஜிஆர் பீரியடு இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வந்திருப்பாங்க. இப்போ கடந்து வரும்போது எம்ஜிஆர், சிவாஜி இவங்கெல்லாம் வந்து படம் எடுக்கும்போது இவங்களுக்கு டைரக்டர் பண்ண பாடகர்கள், பின்னணி பாடகர்கள் எல்லாமே வந்து எதுலேருந்து எடுத்து பாடியிருக்காங்க அப்படின்னா தமிழ் அறம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறநெறிகள், சித்தர்கள் பரிபாடல், அதில் எப்படி அந்த மொழிகளை வந்து கையாளணும் அப்படிங்கிறத அந்த சூட்சமத்தோடு அவங்க வந்து வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு வார்த்தைகளை எப்படி அந்த வார்த்தைகளை இப்படி போட்டால் இது இதாக வரும் அப்படின்ட்டு அதுலேருந்து எடுத்து அவங்க ஒரு கோர்வையாக கொடுத்து இது பண்ணியிருப்பாங்க அறம் சார்ந்து. இன்றைக்கு தமிழ் திரைத்துறை அப்படி இருக்கா அப்படின்னா கிடையாது. அன்னைக்கு தமிழில் உள்ள அறத்தை எடுத்து படமாக்கி இது பண்ணாங்க. நல்ல கருத்துக்கள். இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தெய்வங்கிறத பாடலில் வச்சார். ஒன்றே குலம் என்று பாடமும் ஒருவனே, இது திருமூல திருமந்திரத்தில் உள்ளது. இப்படி ஒவ்வொன்றும் அந்த இலக்கணம் சார்ந்து, பெண்மை இலக்கணம், ஆண்மை இலக்கணம், இப்படிலாம் சார்ந்து அந்த படங்கள் வந்து எடுக்கப்பட்டது. இன்னைக்கு மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, இன்னும் எவ்வளோ டைரக்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னென்னா தம் மனசில் உள்ள அழுக்குகளை வச்சு படம் எடுக்கிறாங்க. அப்போ படம் அப்படிங்கிறது தமிழில் உள்ள அறம் சார்ந்து இருந்துச்சு. படம் எடுக்கப்பட்டது எல்லாமே ஒரு கருத்துக்கள், அதனுடைய விஷயங்கள் அதெல்லாம் வந்து சொல்லப்பட்டது. பின்னாடி வர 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 என்ன ஆகுதுன்னா அவங்கவுங்க மனதில் உள்ள அழுக்கு அப்படின்ற இருக்கும்ல, அதெல்லாம் வச்சு படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனோட விளைவு தான் இப்போ இந்த ஒரு விஷயம். முதல்ல நடிப்பு, நடிகை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சரோஜா தேவி காலத்தில் ஒரு படம் ஒரு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ தான் இருக்கும். ஜாக்கெட்லாம் இவ்வளோ தூரம், அந்த கை மறைகிற அளவு இருக்கும். இன்றைக்கி அப்படியே குறைஞ்சி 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 பின்னாடி ஒரு நூலு தான் கழட்டி விட்டால் அதுவும் கீழே விழுந்துடும். அப்படி வந்துடுச்சு இன்றைக்கி ஆடையெல்லாம். அப்போ ஒரு ஒரு நடிகை இப்போ பத்மினி அப்படின்னோன்னா நமக்கு என்னன்னா தில்லானா மோகனாம்பாள் அப்படின்னு வரும். ஏன்னா அது அந்த நவரசம், செய்கை, அந்த நடிப்பின் திறமை அப்படின்ட்டு ஓரளவு அந்த விஷயங்களை எடுத்து காட்டினாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. டக்குன்னு ஒரு அரை ட்ரௌசரை போட்டுக்கிற அளவு டபக்குன்னு ஒரு ஆடை ஆடிட்டு, ஆனால் அது பெரிய நடிப்பு. அது பேர் நடிப்பானா அது வேற போதைப் பொருளாக சித்தரித்து காசு சம்பாதிக்கிறதா இன்றைக்கி ஆக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதான் சொல்கிறேன்னா, அவன் மனசில் உள்ள அழுக்குகளை படமாக எடுத்துக்கிறாங்க. இதுதான் இன்றைய சினிமா துறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஒரு மனைவி அப்படிங்கிறது வந்து மனைவி அப்படிங்கிற ஒரு ஸ்தானம், ஒரு பெண் வந்து ஒவ்வொரு நிலைகளை கடந்து வரும்போது மனைவிங்கிற ஒரு தன்மை அடைந்து வாழ்க்கை துணைவியாக இருக்கார். ஆனால் அந்த வாழ்க்கை துணைவியை வந்து அஜித் எப்படி பேசியிருப்பான் அந்த படத்தை, அதுக்கு யார் வசனம் எழுதி கொடுத்தது யோசிச்சிங்கன்னா புரியும். மங்காத்தா படத்தில் பணம் கொடுத்தா உன் பொண்டாட்டி மாரி எவ்வளோ பொண்டாட்டி வேணாலும் கிடைக்கும். அப்போ அந்த மனைவிங்கிற இதே வந்து கொச்சப்படுத்துகிறான். ஆனால் இதே விஷயங்கள் வந்து ஒரு இடத்துல தாய்க்கு பின் தாரம்னு வச்சுருப்பாங்க. இப்போ தாய்க்கு பின் தாரம், எவ்வளோ பணம் கொடுத்தாலும் உன் பொண்டாட்டி மாரி பல பொண்டாட்டியை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு மங்காத்தால அஜித் வந்து ஒரு வசனம் பேசுகிறான். இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு, உங்களை சுற்றி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது புரிஞ்சுங்களா? இதெல்லாம் முழுக்க முழுக்க கலிகாலம் அப்படிங்கிறதுல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் நம்மளாம் நம்ம திருத்திக்கணும். இவங்கள்ட்டேருந்தெல்லாம் இவங்க இவனுக்கெல்லாம் போய் நீங்கள் அடிபணிந்து நடக்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த ரசிகர்ன்ட்டு சொல்லிட்டு ரஜினிக்கு இதெல்லாம் முதல்ல அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் கவனிங்க. யாருக்கும் ஏன் யா அவங்களுக்கு என்ன ரசிகராக இருக்குன்ற உங்களுக்கு தலையில் எழுதி வச்சிருக்கா? இதெல்லாம் வந்து பைத்தியக்கார பயிலோ செய்கிற வேலை. இவங்க ரசிகர் அவங்க ரசிகர். முதல்ல அதுலேருந்து வெளியில் வாங்க. திரைங்கிறது ஒரு பிம்பம் தான், அது ஒரு மாயை. அதுலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா தான் உண்மை என்னங்கிறது உங்களுக்கு புரியும். அடுத்த பதிவில் பார்ப்போம்.